அது என்னடா சமச்சொல்லம் சமச்சொல்லன்னு? Welcome to live chat. அடி கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ணிக்கடா.
ரொம்ப
ம். காட்டுப்பூனை அம்மா நல்லா இருக்கியா தங்கம்? ஐயே ஐயே, என்னன்னு கேள்றா.
யாரு?
ஹாய் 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 தாத்தா. இவருக்கு என்னதான் பிரச்சனை தெரில. பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நீதான் என்னன்னு கேளுமா. அவர் உன்னை கூப்பிட்டாருன்னா கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு.
கா Darshan Paul Pandi hi hi hi.
என்ன தாத்தா?
Harish hi.
அதே அம்மாச்சி என்ன தாத்தா சொல்லுச்சு?
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். யாருமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லவே இல்லை.
ஐயே,
சாப்பிட்டீங்களா அக்கா? இல்லை தங்க, அப்படின்னு தான் சாப்பிட்ணும்.
அம்மாச்சி எங்கம்மா போச்சான்ட்டு டென்ஷன் இல்லாம ஒரு நாள் நிம்மதி இல்லாம இதுல இருக்கு.
Hi hi, happy Pongal.
சரி,
Happy Pongal. Bala hi.
வேறு கட் பண்ணி விடுது அம்மாச்சி. என்னமோ பண்ணுங்க போங்க.
Palraj Bala happy Pongal. இன்னொரு தடவை கூப்பிட்டு பாரு அம்மாச்சிக்கு.
காசு தாம்மா, கரும்பு காசு தாம்மா, நான் கிளம்புறேன். யாரு?
அப்பா ஒரு லைவ் போகலாம்னா தான். ஹாய் I am hi அண்ணி. விஜய் வாஸ் ஹாய் அக்கா, ஹாப்பி பொங்கல். ஹாப்பி பொங்கல் தங்கம். ஹாப்பி பொங்கல் அக்கா. அக்கா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அக்கா. ரொம்ப சந்தோஷம் தங்கம். மீனாட்சி குமார் உங்களையுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாரையுமே எனக்கு பிடிக்கும் தங்கங்களா. ஹாய் அண்ணி, நான் சுதா அண்ணி. சுதா யாரும் தெரியலையே. Happy Pongal, happy Pongal.
இந்த ஐடி வர முடியாது.
Ringtone super.
அது கிடையாதுடா. இது அந்த ஐடி மறுபடியும் எங்க அண்ணன் தெரிஞ்சு போச்சுடா, மாத்திட்டான் பாஸ்வேர்டை. பழசே மாத்திட்டான் மறுபடியும் நான் மறுபடியும் அந்த ஐடியை.
எதுக்குடா வயரை கழுத்தில் போட்டு போகிற?
ஆமா, எங்க அண்ணன் எங்க அண்ணன் கண்டுபிடிச்சிட்டான் அந்த ஹேக்கிங். பிசியை போய் பார்த்தானா, டெலிட் பண்ணாம வச்சிருந்தான், கண்டுபிடிச்சிட்டான்.
Wish you happy
ஏய், ரூம் கிரியேட் பண்ணாடி வந்ததுடா.
தைத்திருநாள் அக்கா. ஆண்டிப்பட்டி சுதா அண்ணி.
பாஸ்வேர்டை எதுக்கு?
ஆண்டிப்பட்டி, ஆண்டிப்பட்டியில் எங்கள் அத்தை பிள்ளைங்க தான் இருக்காங்க. நீங்கள் தேனியில் எந்த ஊருக்கா? தேனியில் வந்து போடி நாயக்கனூர் தங்கம்.
ரூம் மேட்ச் பண்ண அடிக்கிறேன்.
யார் பிக் ஃபேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஹாய் சிஸ்டர், ஹாய் தங்கம். ஹாய், சாப்பிட்டீங்களா? இல்லை சாமி, நான் தான் சாப்பிட்ணும். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம் பொங்கல்.
டேய், என்னடா ஆச்சு?
ஹாய் தங்கம். ஹாய் அக்கா, ஹாப்பி பொங்கல். உங்களுக்கும் ஹாப்பி பொங்கல். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அக்கா ஹாய், பொங்கல் வாழ்த்துக்கள் மேடம். எப்படிக்கா இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்க தங்கம். Hello dear. Hi செல்வி. செல்வி, எனது பெயரும் செல்வி தான். என்ன நான் திருவாரூர். பொங்கல் வாழ்த்துக்கள். உங்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அருள் செல்வி உங்கள் பேர். என் பேர் பாண்டிச்செல்வி. ஹாய் அக்கா, இப்போ எங்கே இருக்கீங்க? திருப்பூரில் இருக்க தங்கம். பொங்கல் வாழ்த்துக்கள் தோழி. பன்னீர், ரொம்ப நன்றிங்க. Hi, happy Pongal. Hi, my name Darshan. Hi Darshan, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். என்னுடைய பதிவுக்கு வந்து இவ்வளோ ஒரு வரவேற்பு அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோடய ஐடியா சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வந்து நிறைய என்னோடய பையனுக்கு வந்து மியூசிக்கில் ஆர்வம். அதனால் வந்து அவன் பாட்டெல்லாம் போட்டுட்ருக்கான். ஃபஸ்ட்டு எங்களோட ஐடியில் பாட்டெல்லாம் நான் போட்டுட்டு இருந்தேன். இப்போ அவன் தனியாக ஒன்று வச்சுருக்கான், தேனி ஹரி டிஜேன்னு. அவனுடைய ஐடியுமே கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், என் பையனோட ஐடியுமே. டேக்கின் தெலுங்கு தெலுங்கு. ஹை ஹாய் அக்கா, சொல்லுங்க அக்கா. அக்கா ஹாய், my name Viswanth அக்கா, சொல்லுங்கள். Hi Viswanth. I am from Bangalore. Happy, my name Panneer. Hi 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 அக்கா. பிரகாஷ், ஹாய் பிரகாஷ். அக்கா நீங்கள் தேனி? ஆமாம் சாமி, நாங்கள் தேனி தான். ஹாய் ஆண்டி, என்னோட நேம் சொல்லுங்க. தமிழில் இருந்தால் நான் நேம் சொல்லிடுவேன். எனக்கு இங்கிலீஷில் இருந்தால் சத்தியமாக தெரியாது. ஏதோ தெரிஞ்ச பேரை வேணால் நான் சொல்லிட்டு இருக்கேன் தங்கம்.
Uma Maheswari hi aunty, this Srivalli hi Thangam. Today my birthday. வாழ்க பல்லாண்டு. முரளி வாழ்க பல்லாண்டு. இன்று போல் என்றும் சந்தோஷமா இருக்கணும். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஹாய் அக்கா, my name சொல்லுங்க அக்கா. பானு ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்க தங்க. ஹாய் அக்கா. அபி ஹாய் அக்கா, நானும் தேனி தான். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். தேனியில் எங்கே இருக்கீங்க? Hello hi, happy Pongal. உங்களுக்கு happy Pongal. Hi aunty, I am Deva, happy birthday. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தங்கம். செல்வி, நீங்கள் இயலா பேசுவது நல்லா இருக்கு. உங்கள் பேரனுக்கு என்ன பேர் வைத்தீர்கள்? என்னோட பேரனுக்கு விஷ்ணுவர்தன் பேர் வச்சிருக்கேன். நிறைய பேர் கேட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய பேர் போட்டிருந்தாங்க. விஷ்ணுன்னு போட்டிருந்தாங்க, வரதன் போட்டிருந்தாங்க. நான் விஷ்ணுவர்தன் வைக்கலாமே அப்படின்ட்டு விஷ்ணுவர்தன் பேர் வச்சிருக்கேன். குப்புற விழுந்துட்டா நல்லா இருக்கான். அக்கா எனக்கு திருநெல்வேலி ராஜ பானு ராஜா பானு பானு. ஓகே ஓகே, திருநெல்வேலியில் போனால் ஒரு நாளைக்கு சாப்பாடு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அமுதா அக்கா, please tell me my Vipin. Vipin hi Vipin அக்கா, வாய்ஸ் சூப்பர். மதிய வணக்கம். மண் அல்லி நகரம் அல்லினா hi I D, good I D, please reply my அக்கா. அமுத் அமுதா ஹாய் அக்கா, wish you happy birthday. Hi அக்கா, ஹாய் அக்கா, மதுரைக்கா. ஓகே ஓகே அக்கா, உங்கள் வீடியோ அனைத்தும் சூப்பர் சூப்பர், ரொம்ப சந்தோஷம். அருள் செல்வி பதிலுக்கு மிக்க நன்றி. I love you அக்கா. சேம் டு தங்கம். Hi hi hi. ஆண்ட்ரோசி என்ன இப்போ நான் அந்த நமக்கு நல்லா படிச்சிருந்தா அந்த ஐடிகை பேரெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம தான் படிக்கலையே, அதனால் அந்த ஐடிகை பேரெல்லாம் தெரியாது. ஏதோ வந்து ஆ ஆ எழுத்து கூட்டி படிக்கிறதுங்கனாக்கா இது எழுத்து கூட்டி எழுத்துவோ ஒன்று படிச்சுட்டு கிடக்கையா தங்கம். You name? N name Pandiselvi. Hi அக்கா, சாப்பிட்டியா? இல்லை தங்கம் தான் சாப்பிடணும். ஹாய், நலமா இருக்கீங்களா தோழி? வீடியோ நல்லா இருக்கு, வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். தோழிங்கிறது ரொம்பயுமே வந்து அழகா இருக்குது. சாப்பிட்டீங்களா அக்கா? இன்னும் சாப்பிடல தங்கம், தான் சாப்பிடணும் அக்கா. வாருங்கள் வாருங்கள், கண்டிப்பாக வர்றேன் வர்றேன் வர்றேன். நைஸ் இயரிங். ஹாய் சொல்லுங்க aunty. Hi family kids, cute family kids. Selvi அக்கா, நான் பெங்களூர். உங்களுடைய யதார்த்தமான பேச்சு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். என் பேச்சே அப்படித்தான் தங்கம். ஹாய் அக்கா, hi, happy Pongal. Sriram aunty, today my birthday. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தெய்வேந்திரஸ்னி தே தேவ தேவதர்ஷினி, ஐயோ நான் கண்டுபிடிச்சிட்ட பேரு. தேவதர்ஷினி, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன் நான். ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? இல்லை தங்கம்னு தான் சாப்பிடணும். ஹாய் அக்கா. அக்கா ஹாப்பி பொங்கல். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தோழி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சகோதரரே. அண்ணன் எங்கே? அண்ணன் எங்கள் வீட்டுக்காரர் வெளியில் இருக்காரு. என் பையன் இப்போ தான் வெளில போகிறான். எங்கள் வீட்டுக்காரர் உள்ள வீட்டுக்குள்ளே இருக்காரு. Thank you Devadarshini. படிக்கிறதா இருந்தால் படிப்பை நல்லா படிங்க. வேலை செய்கிறதா இருந்தால் கண்டிப்பாக வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஹலோ அக்கா. அக்கா happy Pongal. Looking beautiful. Kalaivani aunty, உங்கள் நேம் சொல்லுங்கள். Cute family kids. பேர் பாண்டிச்செல்வி. பாண்டிச்செல்வி, தேனி மாவட்டம். என்ன ஊருக்கா? தேனி மாவட்டம். Hi, happy birthday to you அக்கா. My name I am Gayathri. Hi Gayathri தங்கம். எதுக்கு இந்த லைவ்? எதுக்கு இந்த லைவ்? ஹாப்பி பொங்கல். பொங்கலுக்கு எல்லாத்துக்குமே விஷ் பண்ணணும். நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணுறாங்க, அதுக்காக வேண்டி இந்த லைவ். அக்கா I am studying. எனக்கு உண்மையிலே தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியாது. தமிழில் போட்டீங்க அப்படின்னா படக்குன்னு படிச்சிருவேன் கமாண்டை. Your video super. ரொம்ப நன்றி நன்றி. சூப்பர் நேம் அக்கா. தப் thank you அக்கா. நேம் சொல்லுங்க சொன்னதுக்கு. உங்கள் நட்சத்திரம் திருவாதிரையா தங்கம்? நட்சத்திரம் தெரியாது. என்னுடைய ராசி வந்து மிதுனம், அவ்வளோதான் தெரியும். நட்சத்திரம்லாம் தெரியாது. ஹாப்பி பொங்கல் ஆண்டி. உங்களுக்கும் ஹாப்பி பொங்கல் தங்கம். ஹாய் அக்கா, my name I am Viswanth. சொல்லுங்க அக்கா. விஸ்வாந்த் தானே? ஹாய் விஸ்வாந்த் அக்கா. ஜெயராஜ் அக்கா, Jayaraj happy the Pongal sister. உங்களை ரொம்ப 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 பிடிக்கும். எனக்கும் உங்களை ரொம்ப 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 பிடிக்கும். பானு, உங்களை எனக்கு பிடிக்கும் தங்கம். அக்கா நான் படித்து கொண்டு தான் இருந்தேன். இன்றும் அன்புடன் நலமாக என்னுடைய தைத்திருநாள் வாழ்த்துக்கள். சந்தோஷம் சந்தோஷம். ஹாய் ஹாப்பி பொங்கல் அக்கா. நீங்கள் உடன்பிறப்பு பற்றி அழுது போட்ட வீடியோவை பார்த்து நானும் அழுது விட்டேன். அந்த அதாவது வந்து அந்த மனசில் கொஞ்சம் பாதிப்புகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்தா அழுக வரும். ஏன் இன்று வீட்டில் வேலை இல்லையா? வேலையெல்லாம் இருக்கப்பா, நிறையா இருக்குது. இருந்தாலும் வீடியோவில் வந்து லைவ் போனோம் பண்ணோம்னா நிறைய பேருக்கு நம்மளும் விஷ் பண்ணலாம். பொங்கல் அதுமா சொந்த பந்தத்தெல்லாம் பார்க்க வேண்டாமா? என்னதான் கேட்குறீங்க கேள்வி? அக்கா விஸ்வாந்த் சொல்லுங்க. ஹாய் விஸ்வாந்த், ஹாய், எப்படி இருக்கீங்க? You sweetie heart. Kamal food இல்லையா?
<laughs> அஞ்சு ரூபா. <laughs> Game over. Thank you அக்கா. Queens name I am aunty எங்க நேம் சொல்லுங்க. Name Divya and Priya. Hi Divya Priya. Divya Priya. Hi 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 hi. அக்கா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. ஆண்டவா நன்றி. அண்ணன் நேம் எங்கள் வீட்டுக்காரர் பேர் வந்து மூக்கையா. என் பையன் பேர் வந்து ஹரிஹரன். என் மருமக பேர் வந்து நிரோஜா. என் பேரன் பேர் வந்து விஷ்ணுவர்தன். என் மக பேர் வினோதினி. என் மருமகன் பேர் மகேந்திரன். என் பேத்தி பேர் வந்து தியாஸ்ரீ. ஹாய் சிரந்தன். சிரந்தன் நல்லா இருக்கு பேரு. சிரந்தன் உண்மையில் நல்லா இருக்கு. பாண்டிச்செல்வி என் பேரு. என் நேம் சொல்லுங்க. வினோதினி கிஷோரா. ஷோ எங்க நேம் சொல்லுங்க அக்கா. மா மருதுபாண்டி.
எனக்கு என்ன பேட்டரி?
மருதுபாண்டி. ஹாய் மருதுபாண்டி பவனு நன்றி அக்கா. வணக்கம் அக்கா, நான் சவுதி. சொல்லுங்க தங்கம், எப்படி இருக்கீங்க? Have you family name super.
டேய்
Hi சொல்லுங்க அக்கா. M Kalpana. Hi Kalpana.
எட்டு வருஷமா
என் நேம் விஸ்வாந்த் சொல்லுங்க. Hi Viswanth. Hi Viswanth. Hi Viswanth. என் பேர் சொல்லுங்க.
முன்னாடி
<laughs> பைத்தியம். ஏய் ஏய் முடியா இருக்கு, முடியா கீழே கிடக்கு. இருந்தா சொல்ல, நான் கூட்டி விட்டுறேன்.
டேய் மணி என்னடா என்ன அடிக்க முடியாது.
என் பேர் சொல்லுங்க.
டேய் டேய் மேல
God came you.
டேய்
இந்த கையிலையும் கழட்டி போடு. திருவாதிரை மிதுனம் தான். அதில் பிறந்தவர்கள் பெயர் செல்விதான் வரும். அதனால் தான் கேட்டேன். இனி வரும் நாட்களும் வருடங்கள் அம்சமாக இருக்கும். கனவிலும் கண்ணீர் வராத நாட்கள். ஐயோ, நான் நிறைய பேர் இப்படித்தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் சொன்ன இந்த தை திருநாளில் அந்த வார்த்தை எனக்கு ரொம்பயுமே ஆறுதலாக இருக்குது. உண்மையிலே அப்படி ஒரு பாக்கியம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன் நான். என்னைக்கு பிறக்கும்போது அழுதமோ இன்னும் அழுதுகிட்டு தான் இருக்கோம்.
என்ன சொல்லணும்னா, நிறைய பேத்துக்கு நம்மளுடைய வார்த்தைகள் ஆறுதலாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அப்படி கிடையாது. ரொம்ப கவலையாக தான் இருக்குது. ஏதோ நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கனவிலும் கண்ணீர் வரக்கூடாது எனக்கு ஆண்டவன் புண்ணியத்தில். அது அப்படியே வந்தாலும் அது ஆனந்த கண்ணீராக இருக்கணும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பாண்டியா தேனியா? நான் பாண்டிச்செல்வி, தேனி. பொங்கல் எங்கே? இந்த பாத்திரத்தில் வச்சிருக்கேன் பொங்கல். காலையில் வீடியோ போட்டிருந்தேனே பொங்கல் வச்சது மாதிரி. Thank you thank you Viswa official, thank you thank you. Cute family kids, ரொம்ப நன்றி. Beautiful aunty, you are looking beautiful. Happy Pongal. Hi. Slate pencil. Thangaraj, hi Thangaraj, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐயம் தங்கராஜன் போட்டிருக்கு. மனிசி என்ன போட்டிருக்குனே ஒன்றும் தெரியலையே. அக்கா பொங்கல் பொங்கல் இருக்கு தங்கம், பொங்கல் இருக்கு. இன்னும் தான் சாப்பிடணும் பொங்கலை. Happy hi happy Pongal. வாங்க எல்லாருமே பொங்கல் சாப்பிடலாம். நீங்க எல்லாம் பொங்கல் பொங்கல்னு சொல்லி பொங்கல் சாப்பிட்ற மாதிரி ஆகிப்போச்சு.
எப்படி இருக்கீங்க வெங்கட் ராகவன்? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். Aunty we are deep plant. எப்படி இருக்கீங்க வெங்கட் ராகவன்? நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்க. கடவுள் புண்ணியத்தில் எல்லாம் நல்லா இருக்காங்க. Thank you, thank you, thank you. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க. நீங்கள் சும்மா பொங்கல் பொங்கல்னு இதில் சொல்லித்தாங்க எனக்கு பொங்கல் ஆசையே வந்துருச்சு. பானு எனக்கு வாங்க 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 எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க. அங்கே யாரும் மியூசிக்கில் பேசுகிறா? இங்கே திருப்பூரில் வந்து மதிமுக கட்சி இருக்காங்கல்ல, வைகோ கட்சிக்கார அண்ணன், வைகோ கட்சியிலேருந்து அண்ணன் நாகராஜன் ஒன்று, அவர் நாகராஜன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இருபத்தாறு வருஷமாக வந்து ஐயாயிரம் பேர்த்துக்கு பொங்கல் பானை கொடுத்துட்ருக்காங்க. ஐயாயிரம் பேர் போன வருஷம் நிறையா தான் கொடுத்தாங்க. இந்த வருஷம் ஐயாயிரம் பேருக்கு பொங்கல் பானை, சில்வர் சில்வர் பொங்கல் சருவம், கரண்டி, தட்டு, அடுப்பு, விறகு, அரிசி, மண்டவெல்லம், முந்திரி திராட்சை, பற்ற வைக்க சூடம் முதல் கொண்டு தீப்பெட்டி முதல் கொண்டு எல்லாமே கொடுத்துட்றாங்க பார்த்துக்கிங்க. அந்த இதில் தான் வந்து இப்போ ப்ரைஸ் போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து ஆறாயிரம் ரூபா. செ ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து இருபத்தஞ்சாயிரரூவா மொத்தம் இருபத்தாறாயிரரூவா. அதில் ஆறாயிரரூவா ஒருத்தருக்கு, ஐயாயிரரூவா அஞ்சு நாலு பேர்த்துக்கு இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. I love you செல்லம். அம்மா ஆண்டி என்ன லைவ் போட்டீங்க? பொங்கலுக்கு தாயா போட்டேன் நான். பொங்கல்னாலே என்ன போடலாம் அப்படின்னு போட்டேன் நான். ஹலோ தங்கச்சி, ஹாய் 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 அக்கா, நான் பெங்களூரில் இருக்கிறேன். ஆனால் சுத்தமாக தான் சுத்தமான தமிழச்சி. என் பேர் மும்தாஜ். பெங்களூர் வரீங்களா? ரொம்ப சந்தோஷம் மும்தாஜ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பெங்களூர் வந்தால் கண்டிப்பாக நான் வர்றேன். இதோ வர்றோம், வாங்க வாங்க வாங்க. பொங்கல் வாழ்த்துக்கள் சரண். ஹாய் சரண். சரண் சொல்லுங்க. பொங்கல் வாழ்த்துக்கள் சிஸ்டர். இந்த தாப்பா எங்கள் வீடு.
அக்கா திருநெல்வேலி வாருங்கள். கண்டிப்பா வரேன் சாமி, கண்டிப்பா வரேன். திருநெல்வேலி கண்டிப்பா வரேன். ஹாய் செல்ல அம்மா, I love you. Thank you Thanga, thank you Thanga. Super, very nice. Pongal நல்லா இருக்கு. Hi happy Pongal, happy Pongal.
மூஞ்சி பாரு. சும்மா.
போ.
ஐயோ. ம் ம். அடே, லைவ் வீடியோ போகுதா?
ம். அக்கா நீங்க பொங்கல் மகேஸ்வரன் சொல்லுங்க. ஹாய் மகேஸ்வரன். அக்கா வாழ்த்துக்கள். வாருங்கள். என்னது? அக்கா வீடு சூப்பர். வாடகை வீடியா? வாடகை வீடு நல்லா தான் இருக்கும். தேனியா? ஆமையா, எங்க ஊர் பேர் தேனி. தேனி மாவட்டம். அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்க சாமி. அக்கா உங்க பையனை காட்டுங்கள். என் பையன் வந்து வெளியில போயிட்டாயா. என் பையன் வெளியில போயிட்டான். பார்க்க வச்சு சாப்பிடாதீங்க. நான் சாப்பிடல, வச்சுட்டேன், சாப்பிடல. தேனி தேனி பையன் வெளியில போயிட்டான். அவனோட ஐடி வந்து, என் பையனோட ஐடி வந்து தேனி ஹரி டிஜே. அவன் ஐடி ஃபாலோ பண்ணுங்க. என் ஐடியை ஃபாலோ பண்றது மாதிரி அவன் ஐடி ஃபாலோ பண்ணுங்க. அவன் ஐடிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தனலட்சுமி வாங்க வாங்க.
டூ இன்னும் வரல சாமி. சில்வர் ப்ளே பட்டன் வரல, இன்னும் வரல. நூறு சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் நூறு கே சப்ஸ்கிரைபர் வரணும் அப்படின்னாங்க. வந்திருக்கு. இன்னும் என்னன்னு தெரியலை. நீ எப்போ வருதுன்னு தெரியலை. கண்டிப்பாக வந்துச்சு அப்படின்னா வச்சு வீடியோ போட்டுடுவேன். ஹாய் வினிதா, விழுப்புரம். கரும்பு சாப்பிட மாட்டோம்ப்பா நாங்கள். கரும்பெல்லாம் பிடிக்காது, சளி பிடிக்கும்ல, அதனால் கரும்பு சாப்பிட்றது கிடையாது. ஹாய் பொங்கல் நல்லா பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அப்ளைனா நீங்கள் அப்ளை பண்ணுங்க ஆண்டி. அதை அப்ளை பண்ணணுமா? அவங்களா கொடுக்க மாட்டாங்களா? அக்கா can you அக்கா சொல்லுங்க தங்கம். விஸ்வா அஃபீஷியல். அவங்களா பார்த்து எங்கே நம்ம யூடியூப்பில் இது பண்ணுறதே கிடையாதுயா. ஏதோ லைவ் போகிற வீடியோ போடுறோம், அவ்வளோதான். வீவர்ஸ் கொடுத்தா தானே, வீவர்ஸே கொடுக்க மாட்டானுங்க. அக்கா பொங்கலுக்கு ஆயிரம் ரூபா தர்றாங்க. ஆயிரம் ரூபா தராங்க. நீங்கள் வெற்றி திருமகளம்மா. ஹாய் சொல்லுங்க அக்கா. என்ன காலையிலேருந்து பாவம் அந்த மனுஷன் கத்திட்டு கிடக்காரு. தனலட்சுமி அக்கா உங்கள் வீடு காட்டுங்கள். இப்போ தாயா காட்டினா விட்டேன். அது ஸ்டிக்கில் மாட்டி வச்சுருக்கேன். செல் எடுத்தோம் அப்படின்னோம்னா அது சுற்றுது. அக்கா ஹாய், கேபி பொங்கல். ஹாய், நீங்கள் ரொம்ப ரொம்ப ஹாய் அக்கா, ஹாப்பி பொங்கல். எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல் தங்கம்.
சரி, காசு
எதுக்கு லைவ் போகணும்? என்ன காசு?
நூற்றம்பது ரூபா விடுங்க.
ஆ, நேற்று இரநூறுவா கொடுத்தது எங்கே போச்சு? ஏன்ட்டு காசெல்லாம் இல்லை. நான் எந்த காசு வச்சுருக்கேன்?
சரி, லைவ் கட் பண்ணு, லைவ் கட் பண்ணு.
ஆ.